அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை SKP Citadel life skill அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நீங்கள் தந்து வருகிற ஆதரவுக்கு நன்றிகள். மேலும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த அபிராமி அந்தாதி பதிவுகளை பார்த்து வழிபட்டு பாடி பயன்பெறுமாறு உங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பதிவிடப் போவது இன்னும் ஒரு மிக முக்கியமான பதிவு. இந்த பாடலை நாம் பாடி வாய்விட்டு பாடி வழிபடுவதாலே விபத்துக்களிலிருந்து தப்பிக்கவும் துர்மரணம் வராமல் இருக்கவும் நமக்கு வழிவகை உண்டாகும் என்று பெரியவர்களால் சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான பாடலைத்தான் நாம் பார்க்க போகிறோம். பாடல் எண் 32. இதுவரை நாம் 31 பாடல்களை நாம் பதிவிட்டிருக்கிறோம். மேலும் விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கும் சில பரிகார பாடல்களை பதிவிட்டிருக்கிறோம். இது எல்லோருக்குமான பரிகார பாடலாக நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாடலுக்கு கமலமுத்திரை என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வழக்கம்போல் இந்த பாடலுடைய செய்யுள் வடிவை, அந்தாதி வடிவை நாம் முதலிலே பார்த்துவிட்டு அதன் பிறகு நாம் அதனுடைய எளிய வடிவத்தை பார்க்கலாம். கடந்த பாடல் ஆசையே ஆசையுமே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் அந்தாதி இலக்கணத்தின் அடிப்படையிலே ஆசை கடலில் அகப்பட்ட என்று ஆரம்பிக்கிறது. ஆசை கடலில் அகப்பட்ட அருளற்ற அந்தகன்கை பாசத்தில் அல்லற்படவிருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிடையே என்று அபிராமி பட்டர் இதிலே பாடுகிறார். இப்போது இது மிக முக்கியமான பதிவு என்பதால் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கூட இதை நாம் சொல்லிக் கொடுக்கலாம். அடிக்கடி இதை நாம் பாட சொல்லலாம். நாமும் சேர்ந்து குடும்பத்தோடு இதை பாடி வழிபடலாம். அதனால் நமக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பதாலே தனித்தனி சொற்களாக பிரித்து நான் தந்திருக்கின்ற இந்த வடிவத்தை எல்லோரும் பாடி மகிழலாம். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிடையே என்பதுதான் இந்த அழகான அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை முதலில் நாம் பார்த்து விடலாம்.
ஆகவே இந்த அட்டவணையிலே அந்த சொற்களையும் எளிய தமிழுரையையும் நான் கொடுத்திருக்கிறேன். ஆசை கடலில் அகப்பட்ட என்றால் பேராசை பெருங்கடலிலே நாம் அகப்படுவதற்கு மூல காரணமாயிருந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்றெல்லாம் ஆசைப்பட்டதால் அதனுடைய விளைம்புவாக துரும்பு போல் பெருங்கடலில் அகப்பட்டு அதனாலேயே மரண பயம் ஏற்படுங்கால் இரக்கமே இல்லாத யமதர்மனின் பாசக்கயிற்றில் சிக்கி பெரும் ஆபத்திலிருந்த என்னை நின் பாதமெனும் வாசக்கமலம் உன் அடியேனை நறுமணம் வீசுகின்ற உன்னுடைய தாமரை திருவடிகளை என்னுடைய தலைமேல் தாங்க வைத்து, தலைமேல் வலிய வைத்து, தலைமேல் தாங்க வைத்து தாண்டு கொண்ட வலிய அருளி தடுத்தாண்டு கமலமுத்திரை பதித்த, அதாவது பாத கமலங்களை தன் தலையிலே தாங்கியதால் இவருக்கு கமலமுத்திரை பதித்த அடியார் என்று ஒரு அங்கீகாரம் அன்னை அபிராமியால் வழங்கப்பட்ட போன்ற பொருளிலே பாடுகிறார். நேசத்தை என் சொல்லுவேன், நின் பெருங்கருணை பெருக்கை என்னவென்று போற்றுவேன். ஈசன் பாகத்து என் ஈசனாகிய பரசிவனது இடப்பாகத்தில் அல்லது வாமபாகத்தில் குடியிருப்பவளான நேரிழையே என்றால் நுட்பமான இழைகளால் செய்யப்பட்ட ஆபரணங்களை சூடிக்கொள்வதில் விருப்பமுள்ள அன்னை அபிராமியே என்று பொருள். ஆகவே இந்த பாடலினுடைய தொகுத்து பொழிப்புரையாக நாம் பார்க்க இருப்பது, என் ஈசனான பரசிவத்தின் இடப்பாகத்தில் குடியிருப்பவளான நுட்பமான இலைகளால் செய்யப்பட்ட ஆபரணங்களை சூடிக்கொண்டிருப்பிள்ளே அன்னை அபிராமி, மண் பொன் பெண் எனும் மூவாசை பெருங்கடலிலே துரும்பு போல் அகப்பட்டு அதனால் மரண பயம் ஏற்படுங்கால் இரக்கமே இல்லாத யமதர்மனின் பாசக்கயிற்றிலே சிக்கி பெரும் ஆபத்தில் இருந்த அடியேனை நறுமணம் வீசும் உன்னுடைய தாமரை திருவடிகளை என்னுடைய தலைமேல் தாங்க வைத்து அருளி தடுத்தாண்டு கொண்டு கமல முத்திரை பதித்த நின் பெருங்கருணை பெருக்கை என்னவென்று போற்றுவேன் என்று அபிராமி பட்டர் துதித்து மகிழ்கிறார். இந்த பாடலுக்கு கலைமகள் ஆசிரியர் வாகீச கலாநிதி தமிழறிஞர் கி.வா. அவர்கள் என்ன சிறப்பான ஒரு உரையை தந்திருக்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்க, எம்பெருமாட்டியினுடைய அடையாளத்தை கடைசியிலே இந்த பாடலிலே சொல்ல வருகிறார்.
பரமசிவனுடைய வாமபாகத்தில் நுட்பமான ஆபரணங்களை அணிந்து கொண்டு கொண்டிருப்பவள் எம்பெருமாட்டி. அவளுடைய திருவடி முத்திரை தலையிற்பட்ட பிறகு காலன் பயம் ஒழிந்தது. இனி அந்தகன் கைப்பாசத்தில் அகப்பட மாட்டோம் என்ற உறுதி அபிராமி பட்டருக்கு வந்துவிட்டது. இவ்வாறு ஒரு பெரிய வாழ்வை வலிந்து தடுத்து ஆண்டு கொண்டு வழங்கிய அபிராமியின் பெருங்கருணையை வெளியிட வார்த்தை ஏது என்று பரவசப்பட்டு அபிராமி பட்டர் பாடுவதாக கிவாஜா அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது தாம் வருந்தி செல்லாமலேயே அம்பிகையே வலிய வந்து அவருடைய தலைமேல் தன்னுடைய பாதத்தை வைத்து இந்த கமலமுத்திரையை பதித்து, இந்த கமலமுத்திரை நீ என் அடியேனானதற்கு அடையாளம் என்று சொல்லி ஆட்கொண்டாளாம் என்று இதற்கு கிவாஜா அவர்கள் உரை எழுதுகிறார்கள். ஆகவே இந்த முக்கியமான பதிவை நிறைவு செய்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நாம் பாடி இதை நிறைவு செய்யலாம். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிடையே. ஆகவே தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொண்டு அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது நீயே சரணம் என்ற தலைப்பிடப்பட்ட இறக்கும் தருவாயிலும் அம்பிகை நினைவாகவே இருப்பதற்காக நாம் பாடி பயன்பெற வேண்டிய பாடலான அந்த முக்கியமான பதிவைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை காத்திருங்கள். உங்கள் எல்லோருக்கும் வணக்கம், நன்றிகள்.